மக்களின் அன்றாட பொழுதுபோக்காக அமைவது டிவி சீரியல்கள் தாங்க கண்டிப்பாக. அதிலும் குறிப்பாக நம்ம சன் டிவி சீரியல்களை சொல்லலாம். காலை முதல் மாலை வரை சன் டிவியில் ஒளிபரப்பாகும் அனைத்து சீரியல்களுமே மக்கள் மனதில் ஒரு நீங்கா இடத்தை பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது டிஆர்பியிலுமே முதல் 4 இடத்தை நம்ம சன் டிவி சீரியல்கள் தான் கைப்பற்றியுள்ளது. வகையில் singapennae serial தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. 9.71 டிஆர்பி புள்ளிகளுடன் இது முதல் இடத்தை பெற்றுள்ளது. அடுத்தது moondrumuduchi சீரியல். சுவாதி கொண்டே நடித்த moondrumuduchi தொடர் 9.29 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. மூன்றாவது இடத்துல உள்ள கயல் சீரியலுக்கு 9.01 டிஆர்பி கிடைத்துள்ளது. அடுத்தது சன் டிவியின் marumagal serial 8.32 புள்ளிகளுடன் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது நம்ம Siragadikkum Aasai serial. Vijay TV Siragadikkum Aasai serial 7.67 டிஆர்பியுடன் ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. அடுத்தது ethirneechal 2 சீரியல் 7.37 டிஆர்பி ரேட்டிங்குடன் ethirneechal 2 சீரியல் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.